அனைவருக்கும் வணக்கம். 8% மானியத்துடன் சாதாரணக்காரனுக்கு 3 லட்சம் வரை கடன் கிடைக்கும் ஒரு மத்திய அரசின் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது, அதாவது சொந்தமாக தொழில் செய்து முன்னேற கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர இலவசங்கள் கொடுத்து சோம்பேறி ஆக்கிவிடக்கூடாது என்பதில் மத்திய அரசு குறியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இப்படி சாதாரணக்காரனுக்கும் தொழில் செய்யும் வகையில் முன்னேறுவதற்காக இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறது. அப்படி சாதாரணக்காரனுக்கும் தொழில் செய்ய உதவுகின்ற இந்த திட்டத்தின் பெயர்தான் பிரதான மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டம். அப்படி சாதாரணக்காரனுக்கு செய்யும் தொழிலில் முன்னேற, தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்க, தொழிலில் கொஞ்சம் விரிவாக்கம் செய்ய, சொந்தமாய் ஒரு குறு சிறு தொழில் துவங்குவதற்கு, துவங்கிய தொழிலை டெவலப் ஆக்குவதற்காக 25,000த்திற்கும் 50,000த்திற்கும் 1 லட்சம் ரூபாய்க்கும் 2 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் வங்கி வாசலில் கால் தேயும் அளவுக்கு நடந்து காத்து கிடந்து அலுத்து போனவர்களுக்கு மத்திய அரசின் இந்த பிரதான மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டம் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்ல வேண்டும். அந்த திட்டத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் கீழ் 5% வட்டியில் 3 லட்சம் வரை கடன் உதவி அளிக்கப்படுகிறது. இத்தகைய கடன்களில் 8% மானியமும் உண்டு என்பதையும் இங்கு கவனிக்க வேண்டும். அதாவது 1 லட்சம் ரூபாயில் 8,000 ரூபாய் தள்ளுபடி. இந்த திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டுமானால் இது ஒரு நல்ல திட்டம். நடுத்தர கீழ்நிலையிலுள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை விரிவாக்கம் செய்யவும், புதிதாக தொழில் துவங்கவும், நவீன உபகரணங்கள் புதிதாக வாங்கி தொழிலை மேம்படுத்தவும் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். அதில் மாற்று கருத்தில்லை. தற்போதைய மத்திய அரசு முன்பு ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வந்த இந்த திட்டம் தற்போது மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது இத்திட்டத்தை மறுபடியும் செயல்படுத்த துவங்கியிருக்கிறார்கள். எனவே இப்போதே நீங்கள் விரையலாம். இத்திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபாய் கடனாக பெறலாம். அதனை 18 மாதங்களில் அதை எந்த தடங்கலுமின்றி வெற்றிகரமாக நீங்கள் செலுத்திவிட்ட பிறகு 2 லட்சம் ரூபாய் கடன் பெறும் தகுதியை பெறுகிறீர்கள். இந்த அனைத்து கடன்களுக்கும் 5% வட்டி என்பதை கவனிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு கூட 4% வட்டி உண்டு, உங்களுக்கு 5% என்பதை மறவாதீர்கள். அதாவது எந்த அளவு குறைந்த வட்டியுடன் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள், பயன்படுத்துங்கள். அதுபோல சரி, இதற்கான தகுதி என்ன என்று பார்ப்போம். முதலில் அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இரண்டு 18 வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். PMEGP என்ற பிரதான மந்திரி எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் புரோகிராம் என்ற திட்டத்தின் கீழ் எந்த கடனுதவியும் பெறாதவராக இருக்க வேண்டும். மட்டுமல்ல பிரதான மந்திரி SVA நிதி என்கின்ற சாலையோர வியாபாரிகளின் நலத்திட்டத்தில் நீங்கள் கடனுதவி பெறாதவராகவும் இருக்க வேண்டும். முத்ரா லோன் போன்ற திட்டத்தின் கீழும் நீங்கள் கடனுதவி பெறாதவராக இருக்க வேண்டும். மொத்தத்தில் மத்திய அரசின் பிற நலத்திட்டத்தில் நீங்கள் கடனுதவி பெறாதவராக இருக்க வேண்டும். இதை எப்படி விண்ணப்பிப்பது என்று பார்ப்போம். அதானது pmviswakarma.gov.in என்ற அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் உட்செல்ல வேண்டும். திரையில் காண்பது போன்ற அந்த வலைதளத்திற்குள் செல்ல வேண்டும். 2, உங்கள் மொபைல் எண் மற்றும் ஆதார் பயன்படுத்தி நீங்கள் அதில் பதிவு செய்ய வேண்டும்.
ஆதாரில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர் மூலம் OTP பெற்று அதை ஆதார் மற்றும் மொபைல் நம்பரை உறுதி செய்ய வேண்டும். PM Vishwakarma Yojana திட்டத்தின் படிவத்தில் உங்கள் பெயர் மற்றும் முகவரி, தொழில் தொடர்பான தகவல்கள் போன்றவற்றை சரியாக விவரமாக போட்டு நிரப்பவும். மட்டும் அதோடு பதிவேற்ற வேண்டிய ஆவணங்கள் விண்ணப்பத்தில் கூறப்பட்டபடி பதிவேற்ற வேண்டும். அதற்கு அப்புறம் அதை சமர்ப்பிக்க வேண்டும். இதுபோது உங்களுக்கு PM Vishwakarma digital ID மற்றும் சான்றிதழ் ரெடியாக வரும். அதை பதிவிறக்கம் செய்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவுடன் உங்கள் மொபைலில் குறுஞ்செய்தி வரும். உங்களுக்கு வங்கி கடனளிக்க தயாராகும். இந்த திட்டத்தில் உள்ள மிக சிறப்பு என்னவெனில், நமது தாலுகா அல்லது மாவட்ட தலைமையகத்தில் அமைந்துள்ள சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையால் நடத்தப்படும் பயிற்சி திட்டத்தை உள்ளடக்கிய கடன் வழங்கும் திட்டமாகும். விண்ணப்பதாரர் தான் செய்யும் தொழில் சம்பந்தமான திறனை மேம்படுத்தவும் வியாபார சாத்தியங்களை பற்றி அறிந்து கொள்ளவும் 500 ரூபாய் உதவித்தொகையுடன் 5 நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும் என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். அதோடு உங்கள் தொழிலுக்கு ஏற்ற கருவிகள் வாங்குவதற்கு ஊக்கத்தொகையாக 15,000 ரூபாய் மானியமாக உங்களுக்கு வழங்கப்படும். இதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்கள் உபகரணங்கள் அதாவது கருவிகள் வாங்குவதற்கு. தேவையான ஆவணங்கள் என்னெல்லாம்? ஆதார் அடையாள அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், சொந்த மொபைல் நம்பர், ஜாதி சான்றிதழ், வங்கி பாஸ்புக்கு, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று. இனி யாருக்கெல்லாம் எந்த வகை தொழில்களுக்கெல்லாம் இதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று மேலோட்டமாக பார்ப்போம். தச்சர், கூடை செய்பவர், பாய் செய்பவர், துடைப்பம் செய்பவர், கொல்லர், பொற்கொல்லர், கொத்தனார், முடி திருத்துபவர், மலக்கர், வாஷர்மேன், தையல்காரர், பூட்டு தொழிலாளி, பொம்மை மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் செய்பவர், கவசம் தயாரிப்பவர், சிற்பி, கல் செதுக்குபவர், கல் உடைப்பவர், செருப்பு காலணி தயாரிப்பவர், செருப்பு தைப்பவர், படகு தயாரிப்பவர், சுத்தியல் மற்றும் டூல்கிட் மேக்கர், மீன்பிடி வேலை செய்பவர் போன்ற தொழிலில் உள்ளவர்கள் இந்த கடனுதவி பெறலாம். இந்த பட்டியலில் இல்லாதவர்கள் உங்கள் அருகிலுள்ள வங்கியிலோ அல்லது மாவட்ட தொழில் முனைவர் மையத்திலோ சென்று விசாரிப்பது நல்லது. அரசு நமக்கு அளிக்கும் நலத்திட்டங்கள் யாவும் பெறுவதற்கு நாம் உரிமை உள்ளவர்கள் என்பதை மறவாதீர்கள். அதே சமயம் அதற்கான தகுதியையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லா வளமும் வாய்ப்பை பயன்படுத்துங்கள், வாழ்வில் முன்னேறுங்கள். இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.